நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதர்க்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா
காலமும் ஆராதனையும்
ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரமும் உண்டாக
ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. இயேசுவில் இனியவர்களே, விவிலியம் சொல்கிறது, ஒரு கைப்பிடி மாவு ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று சொன்னால் அந்த பாத்திரத்தில் இருக்கிற எல்லா மாவுமே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும். நமது குடும்பத்தில் அல்லது நமக்கு தாயாக இருக்கிற அன்னை மரியாவை இன்று காணிக்கையாக்கிய நிகழ்வை நாம் நினைத்து பார்க்கிறோம். அன்னை மரியாவை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அனைவருமே ஆண்டவருக்கு அர்ப்பணமானவர்கள். அன்னை மரியாவை ஆண்டவர் பாவத்திலிருந்து விலக்கி அருள் மிகுந்தவராக அருள் நிறைந்தவராக மாற்றியது போல நம்மையும் மாற்றுகிறார். ஏனென்றால் நாம் ஆண்டவருக்குரியவர்கள். இந்த மகிழ்ச்சியோடு அன்னை மரியாவோடு நம்முடைய தாயோடு இணைந்து நம் ஆண்டவரை போற்றி பாடுவோம். என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. தாழ்நிலையிருந்த தம் அடியவரை தயையுடன் கடை கண் நோக்கினார். தாழ்நிலையிருந்த தம் அடியவரை தயையுடன் கடை கண் நோக்கினார். இந்நாள் முதலாம் தலைமுறைகள், இந்நாள் முதலாம் தலைமுறைகள் என்னை பேருடையார் என்றிடுமே. என் மீட்பராம்
கடவுளை நினைக்கின்றது.
ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
ஏனெனில் வல்லமை மிகுந்தவரே எனக்கரும் செயல் பல புரிந்துள்ளார்.
அவர்தம் பெயரும் புனிதமாகும்.
அவர்தம் பெயரும் புனிதமாகும்.
அவரின் இரக்கம் துணையாகும். என்
மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது.
அவர் தம் கை தீரன் காட்டினார். அகந்தையின் மனிதரை சிதறடித்தார்.
அவர்தம்
கை தீரன் காட்டினார். அகந்தையின் மனிதரை சிதறடித்தார். வலியோர் அரியணை நீங்கச் செய்தார். வலியோர் அரியணை நீங்கச் செய்தார். வறியோர் தமையை உயரச் செய்தார். என் மீட்பராம் கடவுளை
நினைக்கின்றது.
செல்வரை வெறுங்கையில் செல்ல வைத்தார். சிறுமையிற்றோர் பசி நீங்கச் செய்தார். செல்வரை வெறுங்கை செல்ல வைத்தார். சிறுமையிற்றோர் பசி நீங்கச் செய்தார். நம் முன்னோர்கள் உரைத்தது போல், நம்
முன்னோர்கள் உரைத்தது போல்
தம் வாக்குறுதியை நிலைக்கச் செய்தார். என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே
ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம்
கடவுளை நினைக்கின்றது.
நினைக்கின்றது.
அமர்ந்து கொள்வோம். சகரியா நூலிலிருந்து வாசகம், இரண்டாம் அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன். மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இயேசுவில் இனியவர்களே, நமக்கு நம்பிக்கை கொடுப்பதாக, ஆறுதல் கொடுப்பதாக இந்த வாசகம் அமைந்திருக்கிறது. அகமகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள், ஏனென்றால் நான் வருவேன், வந்து உங்கள் நடுவில் குடிகொள்வேன். பெரும்பாலும் நாம் கடவுளை நினைத்து பார்க்கிற பொழுது அவரை தந்தையாகத்தான் வைத்திருக்கிறோம். அதனால் கூட சில நேரங்களில் கடவுள் மீது நமக்கு ஒரு பயம் இருக்கலாம். அப்பா அதனால் கொஞ்சம் தள்ளியே இருப்போம், அம்மானா கொஞ்சம் ஒட்டி இருப்போம், அப்பானா கொஞ்சம் தள்ளி தான் இருப்போம். எது எப்படியோ அப்பா இருக்கிற பொழுது நமக்கு பெரும்பாலும் ஒரு பதட்டமோ பயமோ இருப்பதில்லை. அப்பாவை குறித்து பயம் இருக்குமே தவிர அப்பா இருக்கிறதுனால மற்ற எதை குறித்து நமக்கு பயம் இருக்காது. எதனால எங்கள் அப்பா பார்த்துக்கிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. கடவுள் இந்த நாளில் அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுப்பதற்கு விரும்புகிறார். நீ அஞ்சாதே, நீ கவலைப்படாதே, ஏனென்றால் நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் இருப்பேன். இனி இவர்களே, வீட்டில் ஒருவேளை குழப்பங்கள் இருந்துச்சுன்னா, இப்போ எப்படின்னு தெரியல, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்ன பசங்களாம் சண்டை போடுவோம், கத்தி கூச்சலை போடுவோம். அப்போ அம்மா அவங்கள அடக்கணும்னா என்ன சொல்லுவாங்க? ஐயா அப்பா வர்ற நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டில் கப் சிப்னு ஆயிரும், ஒரு சத்தம் வராது. அப்பா வாராங்களா வரலையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போவாது ஃபோன் இருக்குது, அப்பா வர்றது அம்மாவுக்கு தெரியும். முதல்ல எப்படி தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்பா வர்றாங்க அப்படின்னு சக தகவல் வந்தாலே போதும், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து அங்கே அமைதி நிலவும். இனி இவர்களே, இந்த நம்பிக்கையை தான் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைலாம் இருக்கலாம், அது உங்ககிட்ட இருக்கலாம், உங்களுக்குள்ள இருக்கலாம், உங்கள் வீடுகளில் இருக்கலாம், நீங்கள் வேலை பார்க்கிற இடங்களில் இருக்கலாம், எங்கே வேணாலும் என்ன குழப்பம் வேணுமானாலும் இருக்கலாம், என்ன கவலை வேணாலும் இருக்கலாம். நீங்கள் மனதுக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டிய காரியம், அப்பா வரப்போறார், கடவுள் வரப்போகிறார். கடவுள் வந்தார்னா வேற எங்கேயும் போக மாட்டார், உங்கள் நடுவில் அமர்ந்திருப்பார், நம் நடுவில் குடிகொள்வார். அதுதான் அவருக்கு பிடிக்கும். இம்மானுவேல், கடவுள் நம்மோடு.
வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்கிற வார்த்தைக்கு கிரேக்கத்தில் என்ன சொல்கிறார்கள்? அவர் நம்மிடம் வந்து டென்ட் அடிச்சுக்கிட்டாரு, குடிசை போட்டுக்கொண்டார். அதுதான் அந்த உண்மையான மூல பொருளினுடைய விளக்கம். ஆண்டவர் நம்ம கூட வந்துட்டு போகிறதில்ல, அவர் ஒரு விசிட்டர் இல்லை, நம்ம கூட வந்து டென்ட் அடித்து தங்கிடுவார். சில நேரங்களில் சொந்தக்காரங்களை பற்றி நினைப்போம்ல, ரெண்டு நாள் வந்துட்டா உடனே போகிறது இல்லையா, இங்கேயேவா டென்ட்டு போட்டு உட்காந்துடுறது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி கடவுள் நம்ம கூட வந்தால் போகிறது கிடையாது, டென்ட்டு போட்டு உட்காந்துடுறாரு. எவ்வளோ தூரம் உட்காருவார்? எப்போ வரைக்கும் அவருக்கு விருப்பம் இருக்கோ அது வரைக்கும் உட்காருவார். இன்னும் இயேசுனுடைய வாழ்க்கையில் அல்லது இயேசுனுடைய வார்த்தையின் அடிப்படையில் பார்க்குறதா இருந்தால் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தை, இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். இனி இவர்களே, இதுதான் ஆண்டவருடைய விருப்பம், இதுதான் ஆண்டவருக்கு பிடித்தமான ஒரு காரியம். மக்களோடு இருத்தல், நம்மோடு இருத்தல், நம்மோடு வாழ்தல். அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதை குறித்து பல நேரங்களில் நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா? பல நேரங்களில் நினைச்சு பார்க்கறது இல்லை. அதனால தான் ஒரு வருத்தம், ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கிறது. ஆபிரகாம் லிங்கனை பார்த்து ஒரு குழப்பமான சூழ்நிலையில் அவருடைய அதிகாரி கேட்கிறார், இந்த குழப்பமான சூழ்நிலையில் ஆண்டவர் நம்மோடு இருப்பாரா என்று கேட்கிறார். அப்போ ஆபிரகாம் லிங்கன் சொல்வார், ஆண்டவர் எப்பொழுது நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்ம ஆண்டவர் கூட இருக்கிறோமாங்கிறது தான் பிரச்சனையே. நம்ம தான் ஓடி போயிடுமே தவிர ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்தவர் ஒருபோதும் அவர் நம்மை விட்டு போவதில்லை. இனி இவர்களே, நம்மோடு தங்குவேன் என்று சொல்கிற ஆண்டவர் நம்மோடு தங்குகிறார். நம்ம ஆலயத்திற்கு வருகிறோம். இப்போ நேரத்தில் வழக்கமாக தனியாக கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மக்கள் வந்து வேண்டுவதை நான் பார்க்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆலயத்தில் ஆண்டவர் இருக்கிறார் என்கிற உணர்வு எவ்வளவு நேரம் நமக்கு இருந்திருக்கு? பூசைக்கு முன்னாடி வர்றோம், ஜெபமாலை சொன்னால் தான் வருவோம். ஜெபமாலை என்னது? அது ஒரு பக்தி முயற்சி, அது ஒரு பக்தி மாலை, நாம் ஆண்டவரை போற்றுகிற, ஆண்டவருடைய மறையுண்மைகளை கொண்டாடுகிற ஒரு காரியம். ஆனால் ஜெபமாலை திருப்பலிக்கு முன்பாக ஏன் சொல்லப்படுகிறது? ஆண்டவரை போற்றுவதற்கா? அதுதான் அதனுடைய நோக்கமாக இருந்தாலும் ஜெபமாலை சொல்லுவோம், அப்போ தான் எல்லா மக்களும் வருவாங்க. அப்போ எல்லா மக்களையும் கூப்பிடுகிற ஒரு காரியமாக தான் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ஜெபமாலை சொல்லிட்டோம் போவோம், வருகைப்பட்டு பாட விட்டும் போவோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம அதை ஒரு கடமையாக செய்கிறோமே தவிர ஆண்டவர் அங்கே இருக்கிறார், அவரை போய் பார்ப்போம் அப்படிங்கிற மனநிலையில் நம்ம செய்யவில்லை என்பதுதான் பொருளாக இருக்கும். இனி இவர்களே, ஆலயத்தில் வருகிறோம், வந்து வந்த உடனே நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார், நமக்கு முன்னாடி ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு, வந்தோன்னே அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு நினைக்க நினைச்சிருக்கோமா? பல நேரங்களில் அப்படி ஒரு எண்ணம் நமக்கு வர்றதில்லை. நினைப்போம், மறந்துடுவோம், அவ்வளவுதான். ஆனால் ஆண்டவர் நம்மோடு இருக்கவும் நம்மோடு பேசுவதற்கும் அவர் ஆசைப்பட்டு காத்து கொண்டே இருக்கிறார். எவ்வளவு தூரத்துக்கு அவர் சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் சந்தோஷப்படுங்கள், மகளே சீயோன் அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, ஏனென்றால் நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம் என்று சொன்னால் நாம் அகமகிழ்ந்து ஆர்ப்பரிக்க முடியும். ஒருவேளை நான் ஆலயத்தில் கூட சோகமாக தான் இருக்கிறேன், கோயிலுக்கு வந்தால் கூட குழப்பமாக தான் இருக்கிறேன், எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் இறைவேண்டல் முடித்தாலும் நற்கருணை ஆண்டவரை வாங்கி கொண்டாலும் நான் ஒரு வருத்தத்தோடு தான் போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான், ஆண்டவர் என் நடுவில் இருக்கிறார் என்பதை நான் உணரவில்லை. ஆண்டவர் என் நடுவில் இருக்கிறார் என்பதை நான் உணர்வேன் என்று சொன்னால் என் நிச்சயமாக என்னால் அகமகிழ்ந்து ஆர்ப்பரிக்க முடியும். இனியவர்களே, திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்தாவது இறைவார்த்தை சொல்லும், அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. எவ்வளவு அற்புதமான வார்த்தை பாருங்க, எவ்வளவு அற்புதமான வார்த்தை. நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். வழி என்ன? ஆண்டவரை பார்த்தா போதும். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இனியவர்களே, அப்ப ஆண்டவரை நான் பார்க்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் இருக்காருன்னு தெரிஞ்சா நான் அப்படி பார்க்காம வருவேன்? நீங்க போறீங்க, ஒரு ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ புளியங்குடி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், புளியங்குடியில் ஒரு பெரிய கூட்டம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் போகிறீங்க, காய்கறி மார்க்கெட்டில் போய் காய்கறி வாங்க வேண்டியிருக்கு, வாங்கிட்டு வந்துட்டீங்க. அங்கே ஒரு கூட்டம் இருக்குது, நீங்கள் அதை கண்டுடவே இல்லை, வந்துட்டீங்க. ஊருக்கு வந்தவர் தான் சொல்லுதாங்க, ஒரு முக்கியமான ஒரு தலைவர் வந்திருக்கிறாரு பாத்தியா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீ நினைப்பீங்க, ஐயையோ கூட்டம் இருந்துச்சு இது தெரியாமல் போச்சே, தெரிஞ்சிருந்தா நான் பக்கத்தை தான் என்ன எட்டி பார்த்துருப்பேனே அப்படின்னு நினைப்போம். அப்படிதானா? அது மாதிரி தான் ஆண்டவர் நமக்கு முன்பாக இருக்கிறார். நாம் வழிபடுகிறோம், ஆராதிக்கிறோம், பாடல் பாடுகிறோம், போற்றுகிறோம், தூபம் போடுறோம், மாண்பியர் கீதம் பாடுகிறோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனாலும் அவர் ஆண்டவர் என்று நாம் உணர்ந்து கொள்ளாமல் திரும்பி போயிடுறோம். யாராவது ஒருத்தர் கேட்க வேண்டியிருக்குது, கோயிலுக்கு போனியே ஆண்டவரை பார்த்தியா அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு. சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட கேட்பாங்க. குழந்தைகளை அம்மா அப்பா தான் நினச்சிருப்பாங்க, கோயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க. திரும்பி வந்த உடனே கேட்பாங்க, கோயிலுக்கு போனியா அப்படின்னு கேட்பாங்க. கோயிலுக்கு போனேன்னு அவங்க சொல்லணும். கோயில் என்ன ஜெபம் சொன்னாங்கன்னு கேட்பாங்க. சொல்லணும், ஜெபம் என்ன ஜெபம் சொன்னாங்கன்னு சொல்லணும். இவன் யாரும் கேட்கறது இல்லை, கோயிலுக்கு போனேன்னு கேட்கறது இல்லை, கோயிலேருந்து வந்தவன்ட்டா என்ன சொன்னாங்கன்னு கேட்கறது இல்லை. அப்போ எப்படி நீங்கள் நினைவூட்டுவீர்கள்? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்தால் கேட்கறதுக்கு நம்ம தவறுவதில்லை. பள்ளிக்கூடத்துக்கு போனியா, மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் என்ன சொல்லி கொடுத்தாங்க, ரைம் சொல்லி கொடுத்தாங்களா சொல்லு, எதுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். ஆனால் குழந்தைகளுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறது இல்லை, நாமும் நினைச்சு பார்க்கறது இல்லை, ஏன்னா நமக்கே அது தெரியலை. இனியவர்களே, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான காரணமாக ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார். நீங்கள் அகமகிழ்ந்து ஆர்ப்பரியுங்கள், ஏனென்றால் நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஆண்டவர் இருந்தும் என்னால் மகிழ முடியவில்லை என்று சொன்னால் ஆண்டவருடைய இருத்தலை நான் உணர்ந்து கொள்ளவில்லை, ஆண்டவருடைய உடனிருப்பை நான் கண்டுகொள்ளவில்லை. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆண்டவர் என் கூட இருக்கிறார், எங்க அப்பா என் கூட இருக்கிறார் என்கிற உணர்வு நமக்கு இருந்தாலே போதும். முழந்தாள் படியிடுப்போம். நம்மிடையே வந்திருக்கிற, நம்மோடு என்றும் உறைவேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை நம் இல்லத்திற்குள்ளாக உள்ளத்திற்குள்ளாக ஏறெடுத்துக் கொள்வோம்.
எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு ஒன்றாக கூடியிருப்பார்களோ அங்கே அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மிடையே இருக்கிறார். நமக்குள்ளாக வரும்படியாக அந்த ஆண்டவரை மன்றாடுவோம். எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் இல்லமாக்கும் இயேசு நாயகா. பாடுவோம். எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் இல்லமாக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் இல்லமாக்கும் இயேசு நாயகா. நற்கருணை ஆண்டவரே, எங்கள் அன்பான தெய்வமே, எங்களோடு நீர் தங்கி இருக்கும்படியாக நீர் வந்திருக்கிறதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குவதற்காக, எங்களுடைய வருத்தங்களை போக்குவதற்காக, எங்களுடைய கவலைகளை நீக்குவதற்காக ஆண்டவரே நீர் வந்திருக்கிறீர். நாங்கள் கண் திறந்து உம்மை பார்த்தாலும் எங்களுடைய மனக்கண்களால் உம்முடைய உடனிருத்தலை நாங்கள் உணர்ந்ததே இல்லை. எனவேதான் ஆண்டவரே, எங்களுடைய முகம் பல நேரங்களில் புன்னகையோடு இருந்தாலும் எங்களுடைய உள்ளங்கள் அழுது கொண்டே இருக்கிறது. எங்களுடைய ஆன்மா சோகத்திலே துடித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவரே, உம்முடைய உடனிருப்பை நாங்கள் உணர்ந்ததே இல்லை. நீர் எங்களோடு வருகிறீர், எங்களோடு வாழ்கிறீர் என்பதை பல நேரங்களில் நாங்கள் நம்ப மறந்து விடுகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்குள் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணரச் செய்வீராக. உம்மை நாங்கள் எப்பொழுதும் சுமந்து செல்லவும், எப்பொழுதும் நீர் எங்களை ஏந்தி கொள்ளவும் செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய உடனிருப்பால் எங்களுடைய மனமும் உள்ளமும் உடலும் எங்களுடைய இல்லமும் கூட மகிழ்ச்சியால் நிறைந்திருப்பதாக. இந்த மகிழ்ச்சியை நாங்கள் எல்லாருக்கும் பரப்பும் கருவிகளாக எங்களை நீர் மாற்றீரும். அன்பான ஆண்டவரே, எங்கு குழுமியிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்களை சார்ந்தவர்களை யாருக்காக நாங்கள் வேண்டுகிறோமோ அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, குறிப்பாக நோயால் வருந்துகிறவர்கள், முதுமையால் வருந்துகிற வாடுகிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நாங்கள் உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவர்களுக்கும் உமது உடனிருப்பின் மகிழ்வை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பான ஆண்டவரே, எங்களுக்காக மட்டுமல்ல, எங்களை சார்ந்தவர்களுக்காக மட்டுமல்ல, நாங்கள் அன்பு செய்கிறவர்களுக்காக மட்டுமல்ல, எங்களை பகைப்பவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீர் நலன்களை கொடுப்பீராக. அவர்களுக்கும் ஆண்டவரே நீர் மகிழ்வை கொடுப்பீராக. உமது உம்மை போல உமது மகிழ்ச்சியை நீர் எங்களுக்கு தந்தது போல நாங்கள் எங்கள் மகிழ்ச்சியை எல்லாருக்கும் கொடுக்கும் உம்முடைய பிள்ளைகளாக வாழ வளர உதவி செய்தருளும். எங்கள் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே உம்மை மன்றாடுகிறோம். மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவரை போற்றுவோம்.
மாண்புயரில் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும்
அளவில்லாத
அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருஅருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. குருத்துவ வாழ்வில் நிறைவு கண்டீர், குறையில்லா அருள் வரம் நிறைய பெற்றீர். குருத்துவ வாழ்வில் நிறைவு கண்டீர், குறையில்லா அருள் வரம் நிறைய பெற்றீர். வேண்டிடும் அடியவர் மன்றாட்டை, வேண்டிடும் அடியவர் மன்றாட்டை தயவாய் கேட்டு அருள் செய்வீர். கிறிஸ்துராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே.